Mouname paarvaiyaal oru பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். Mouname paarvaiyaal oru பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும், வர வேண்டும். அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும். அங்கம் தழுவும் வண்ண தங்க நகை போல் என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும், என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும். mouname paarvaiyaal oru பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும்.
நெல்லையப்பன் சார், ஏதோ சம்திங் சூதிங் எஃபெக்ட் இருக்குது உங்கள் வாய்ஸில், நல்லா இருக்குது.
Thank you ma'am. Thank you.
But இன்னும் கொஞ்சம் இன்வால்மெண்ட் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா சில இடத்துல வந்து கமகாசெல்லாம் உங்களுக்கு அறியாமல் வருது, அதை நீங்கள் புரிஞ்சிட்டு பாடினீங்கன்னா இன்னும் அழகாக வரும். அந்த பாட்டோட பாவம் புரிஞ்சிட்டு பாடுங்க.
Okay okay
ரொம்ப எனக்கு பாட்டு வரும், நான் பாடிடுறேன்னு ஒரு அந்த ஆட்டிடியூடில் பாடுறீங்க நீங்கள். ஆனால் அதுக்கு மேலே இன்னும் நல்லா பாடக்கூடியவர் நீங்கள்.
okay.